நம்ம தொடர்ந்து எஸ்ஐஆர் பற்றியான அப்டேட் தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான லிஸ்டே தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் கொடுத்த அந்த ஆன்லைன்ல ஃபார்ம் சப்மிட் பண்றது, எடிட் பண்றது, அதுக்கப்புறம் சேஞ்சஸ் பண்றது, இந்த டைம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஆஃப்லைன்லயும் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான எல்லா முகாம்களும் வந்து இப்போது க்ளோஸ் ஆயிருச்சு. இப்போ ஃபுல்லாவே பொங்கல் எல்லாம் முடிஞ்சு எல்லா வீக்கெல்லாம் முடிஞ்சு இப்போ பாத்தீங்கன்னாவே அடுத்த கட்ட வேலைக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட வேலை அப்படிங்கிறது ஆவணங்கள் கலெக்ட் பண்ணி ஃபைனல் லிஸ்ட்டை வந்து தயாரிக்கிறதுக்கான வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கொடுத்தோமே ரீசெண்டா வந்து யாரெல்லாம் ஃபார்ம் கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் சேஞ்சஸ் பண்ணாங்களோ, அட்ரஸ் மாத்துனாங்களோ, என்னென்னலாம் இப்ப நீங்க இந்த ஒரு மாசத்துக்குள்ள பண்ணீங்களோ, யாரெல்லாம் வந்து அந்த ஃபார்ம் 6, ஃபார்ம் 7, ஃபார்ம் 8எல்லாம் கொடுத்தீங்களோ அவங்களுடைய லிஸ்ட் இப்போது வந்திருக்குது. இந்த லிஸ்ட் ஆரம்பத்துல இருந்தே ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சொல்றோம். ஆனா சொன்னாலும் அப்பப்ப அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்தந்த ஏரியால இருக்கக்கூடியவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய பிஎல்ஓ, இஆர்ஓ அவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் வாங்கிட்டு இதை ப்ரொசீட் பண்ணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுல போய் இப்ப செக் பண்ணீங்கன்னா ஃபைனலா வந்து பார்த்தா உங்களுடைய பேர் இருக்கா இல்லையா, உங்களுடைய ஃபார்ம் வந்து ஏத்துக்கிட்டாங்களா இல்லையாங்கிறது தெரியும். இதை நான் ஆல்ரெடி வந்து விஷுவலாவே வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன் போன வாரம். வேணும்னா அந்த வீடியோவுடைய லிங்க் நான் தரேன். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். ரொம்ப ஈஸி. நிறைய பேத்துக்கு போன்ல வரலன்னீங்க, இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க, எல்லா இடமுமே வருது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே நம்ம இந்த மாதிரி பாத்துக்கலாம். நீங்க எந்த ஊருக்காரங்களா இருந்தாலும் இப்படிதான் போய் செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உங்க போன்ல கூகுள் ஓபன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓபன் பண்ணணும். அங்க மேல 3 டாட் இருக்கும். கூகுள்ல மேல 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அதுல கீழே வரையும் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். செட்டிங்ஸை போய் இப்போ கிளிக் பண்ணும். இப்போ செட்டிங்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா நிறைய ஆப்ஷன் காட்டும். அதுல சைட் செட்டிங் அப்படிங்கிறத மட்டும் நீங்க செலக்ட் பண்ணணும். செட்டிங்குள்ள சைட் செட்டிங், அதுக்கப்புறம் சைட் செட்டிங் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுலயும் நிறைய காட்டும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வேணுங்கிறது பாப்அப் அண்ட் ரீடைரக்ட் அப்படிங்கிறது தான் நமக்கு வேணும். பாப்அப் அண்ட் ரீடைரக்ட் ஏன்னா வந்து இது வந்து ரொம்பவே வந்து செக்யூர்டான லிங்க்ஸ் எல்லாம் வந்து இருக்கக்கூடிய பேஜ். அதனால யார் வேணா எங்க வேணா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. பாப்அப் பண்ணும், அந்த இடத்துல இருந்து நம்ம ரீடைரக்ட் ஆகி தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனா நம்மளுடைய போன்ல வந்து அந்த பாப்அப் அண்ட் ரீடைரக்ட் அப்படிங்கிறது டிஃபால்ட்டா ஆஃப்ல இருக்கும். டிஃபால்ட்டா ஆஃப்ல இருந்தா என்ன ஆகும்னா நம்ம கிளிக் பண்ணணும்னா அது போகாது. அதனால ஆன் பண்ணி வச்சுக்கிட்டா மட்டும்தான் பார்க்க முடியும். நிறைய பேருக்கு நான் போன தடவை வீடியோல எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆனா போன்ல பார்த்தவங்களுக்கு அது ரீடைரக்ட் ஆகாம போயிருச்சு. அதுக்கு இந்த செட்டிங்கை ஆன் பண்ணிட்டு இப்ப பாத்தீங்கன்னா வரும். இப்ப நான் எழுதியிருக்கேன் பாருங்க, அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி போய் செக் பண்ணீங்கன்னா வரும். கூகுளுக்கு போய் 3 டாட்டை கிளிக் பண்ணி செட்டிங்ஸுக்கு போயிட்டு சைட் செட்டிங்ஸ்க்கு போயிட்டு பாப்அப் அண்ட் ரீடைரக்ட் போயிட்டு அதை ஆன் பண்ணும், எனேபிள் பண்ணும். அதை எனேபிள் பண்ணி வச்சுட்டு இப்பதான் நம்ம என்ன பண்ண போறோம், அந்த லிஸ்ட்டை பார்க்க போறோம்.
இப்போ அந்த லிஸ்ட் எப்படி பார்க்கலான்னு பார்க்கலாம். மறுபடியும் நீங்க என்ன பண்றீங்க, கூகுள்ல இப்ப வந்துட்டீங்களே, ஆன் பண்ணி வச்சுட்டு ஆன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கூகுள் பேஜ்ல தான் இருப்பீங்க. அந்த கூகுள் பேஜ்ல சீஃப் எலக்ட்ரோரல் ஆபீசர் தமிழ்நாடு அப்படிங்கிறத அப்படியே டைப் பண்ணுங்க. டைப் பண்ணீங்கன்னா இதே பேரோட முதல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதே பேரோட முதல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணணும் நீங்க என்ன பண்ணணும்னா அதுல நிறைய ஆப்ஷன் இருக்கும். முதல்ல நீங்க ஹோமை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஹோமு, கான்டாக்ட், ஹெல்ப்னு நிறைய காட்டும். ஹோமை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலேயே இருக்கும், முதல்ல இருக்கும் நான் சொல்றது. ஹோமை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹோமை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே பெட்டி பெட்டியா நிறைய காட்டும். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2025, 2002 அந்த பழசெல்லாம் காட்டும். நமக்கு ஃபர்ஸ்ட் ஒன்னு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2026 அப்படிங்கிறதா முதல் பெட்டியில இருக்கும். இப்ப என்ன நடக்குதோ அதை தான் முதல் ஆப்ஷனா வச்சிருப்பாங்க. அதனால உங்களுக்கு வந்து தேட தேவை இருக்காது. ஹோமுக்குள்ள போன உடனே அதுல நிறைய வரும். அதுல முதல் ஒண்ணு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2026 கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே இன்னும் நான் டிராஃப்ட் லிஸ்ட்டை பார்க்காம இருக்கிறேங்கிறவங்க பக்கத்தாலேயே டிராஃப்ட் லிஸ்ட்டும் காட்டியிருப்பாங்க, அதை கிளிக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். சரி, இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதாவது SIR 2026 click பண்ணிட்டீங்க. அது ஓப்பன் ஆகணும்னு என்ன ஓப்பன் ஆகும்னா லைனா வந்து பார்த்தீங்கன்னா காட்டும். Form 7, form 8, form 9, 10, 11A, 11B இந்த மாதிரி காட்டும். அது போக நிறைய ஆப்ஷன் காட்டும். முதல் ஆப்ஷனே இதுதான் காட்டும், இந்த ஃபார்ம் 8, 9, 10, 11, 11A, 11Bன்ட்டு. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் கொடுத்தது ஃபார்ம் 6, ஃபார்ம் 7, ஃபார்ம் 8, எங்கிருந்து 9, 10, 11 இதெல்லாம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நாம கொடுக்கறதா 6, 7, 8, அதை ப்ராசஸ் பண்றது 9, 10, 11 இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணணும். லைனா டிஸ்ட்ரிக்ட் காட்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை டிஸ்ட்ரிக்ட்டும் காட்டும். சேலம், திருச்சி அந்த மாதிரி என்ன பண்ணும், ஈரோடு, திருப்பூர், மெட்ராஸ்ன்னு சொல்லிட்டு காமிச்சுக்கிட்டே இருக்கும். அதுல உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். இப்ப நீங்க எந்த ஊருக்காரங்களோ நீங்க அதை செலக்ட் பண்ணீங்கன்னா, செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள போனா மறுபடியும் என்ன காட்டும், ஃபார்ம் 9, 10, 11, 11A, 11B உடைய அப்படியே ஃபுல் லிஸ்ட்டுமே காட்டும். அதுல வந்து எழுதியிருப்பாங்க. என்னென்னு எழுதியிருப்பாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா, நியூவா வந்து என்டர் ஆனவங்க, அட்ரஸை சேஞ்ச் பண்ணவங்க, நேமை சேஞ்ச் பண்ணவங்க, அந்த மாதிரி வந்து கேட்டகரி போட்டிருப்பாங்க. அது என்ன, அந்த 11னா என்ன, 11Aனா என்ன, 11Bனா என்னன்னு சொல்லிட்டு கேட்டகரி போட்டிருப்பாங்க. அதை படிச்சு பார்த்தாவே தெரியும். நீங்க இந்த ஒரு மாசத்துக்குள்ள என்ன பண்ணீங்க, நியூ ஃபார்ம் கொடுத்து ஜாயின் பண்ணீங்களா, இல்ல வந்து அட்ரஸை மாத்துனீங்களா, இல்ல தொகுதியை மாத்துனீங்களா, அது எல்லாமே இருக்கும். அதை படிச்சு பார்த்து இதுல உங்களுடைய கேட்டகரி என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் நியூ ஃபார்மை கொடுத்துருக்கேன்னா 9 செலக்ட் பண்ணணும். இல்ல வந்து நான் அட்ரஸ் சேஞ்ச் பண்றேன்னா 11A வந்து செலக்ட் பண்ணணும். அங்க இருக்கும் அதெல்லாம் பேரோட போட்டிருப்பாங்க. அதை நீங்க வந்து படிச்சு பார்த்துட்டு நீங்க என்ன இந்த மாசம் பண்ணீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப அதை செலக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுடைய பேர் அந்த லிஸ்ட்ல இருக்கான்னு பாத்திரலாம். இப்ப இது எப்படி காட்டும்னா தனியா காட்டாது. நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் 11Aல மட்டும் இருக்கக்கூடியதை காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கனால அதுல இருக்கக்கூடிய உங்க டிஸ்ட்ரிக்ட்ல யாரெல்லாம் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிருக்காங்களோ அவங்க பேரெல்லாமே காட்டும். அதுல நீங்க உங்க பேரும் பார்த்துடலாம். பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அதுல அப்பா பேரு அதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்க முடியும். இது நாம தான் சொல்லிட்டு வெரிஃபை பண்ணிக்கிறதுக்கான டீட்டெயில்ஸும் அங்க இருக்கும். அதனால நம்ம ஒட்டுமொத்த டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்திருக்கிறத பாத்துக்கலாம். இது ஒரு பெரிய லிஸ்டாலாம் வராது, ஓரளவுக்கு சின்ன லிஸ்ட் தான். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்து நீங்க செக் பண்ணிடலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா 6.5 கோடி பேர்த்துல ஏற்கனவே 5.5 கோடி பேர் என்ன ஆயிட்டாங்க, டிராஃப்ட் லிஸ்ட்ல வந்துட்டாங்க. அவங்களவே வந்து நம்ம ஈஸியா செக் பண்ணிட்டோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியானவங்க தான் இருப்பாங்க. அதனால நீங்க ஈஸியா வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுடைய அந்த குறிப்பிட்ட டாபிக்கு கீழே யாரெல்லாம் வந்திருக்காங்க செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத நீங்க பார்த்துட்டு அதுல என்ன பண்ணிக்கலாம்னா உங்க பேர் இருக்கா இல்லையா செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதுவரையும் வராதவங்களுக்கு காட்டாதவங்களுக்கு கூட இப்ப காட்டும். ஏன்னா வந்து இத்தனை நாள்ல வந்து அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, பதிவு பண்ணிருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு சில ஆபீசர்ஸ் மட்டும் பண்ணியிருந்தாங்க, எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்துருந்துச்சு. மத்தவங்களுக்கு சொல்லும் போது எங்களுக்குலாம் இன்னும் வரல சிஸ்டர், not available, இல்ல வந்து not entry அந்த மாதிரிலாம் வந்துருந்துச்சுன்னாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அப்ப இப்படிதான் நீங்க என்ன பண்ணணும், இந்த ஃபார்ம் 6, 7, 8 எல்லாம் கொடுத்தாங்களே அவங்க இப்படி போய் செக் பண்ணிக்கணும் அவங்க பேர் வருதா இல்லையான்ட்டு. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த ரெண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எப்படி நம்ம டாக்குமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதை ஆன்லைன்லயே வந்து இப்ப கொண்டு வந்திருக்காங்க, அதை பார்த்துக்கோங்கன்ட்டு. அதுல மறுபடியும் நிறைய பேர் வந்து நான் ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணலேன்னு கேட்டீங்க. கண்டிப்பா ஆன்லைன்ல நம்ம டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும்னா ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தா மட்டும்தான் சப்மிட் பண்ண முடியும். இல்லாட்டினா நீங்க ஆஃப்லைன்ல தான் சப்மிட் பண்ண முடியும். ஆஃப்லைன் எப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர் இல்லாட்டினா உங்களுடைய இஆர்ஓ ஆஃபீஸர்கிட்ட கேட்கணும். நான் வந்து டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னு கேட்கணும். கேட்டுட்டு நீங்க என்ன பண்ணணும்னா டாக்குமெண்ட்டை கொடுக்கணும். ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸர்ஸே வந்து டாக்குமெண்ட் விஷயத்துக்கெல்லாம் அழைப்பு கொடுக்குறாங்க, வாங்க வந்து கொடுங்க. ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆட்களே ஃபோன் பண்ணி கேட்டா கூட இல்ல இப்போதைக்கு தேவையில்லை, அது ஃபைனல் லிஸ்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி எங்களுடைய கமெண்ட்ல வந்து சிலர் சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க, அதனால நாங்க போய் கொடுத்தோம். எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு 6ல ஒருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் சப்மிட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அத்தனைக்கும் அவங்களுடைய 2002 தகவல் எல்லாமே கரெக்டு. ஆனா அவங்களுடைய ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய நேமை வச்சு அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு டவுட் வந்துருச்சு. ஆதார் கார்டுல நேம் ஒரு மாதிரி இருக்குது, ஐடி கார்டுல ஒரு மாதிரி இருக்குது, அதாவது வந்து ஓட்டர் ஐடியில. பத்தாவதுக்கு வந்து அப்பாவுடைய பேர் வந்து ரெண்டுலயுமே இல்லைங்கிறனால இவங்க தான் அவங்களுடைய அப்பா அப்படிங்கறத எங்களுக்கு வந்து ப்ரூஃப் பண்ணக்கூடிய மாதிரியான டாக்குமெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. அது நாங்கள் உடனே போய் கொடுத்துட்டோம். கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்மளே அந்த ஒரு மாதிரி டவுட் லிஸ்ட்ல வச்சிருப்பாங்கல்ல டாக்குமெண்ட் கொடுக்கணும்ட்டு, அதுல இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கன்ஃபார்ம் லிஸ்ட்டுக்கு டிக் போட்டுட்டாங்க. அதனால ஆஃப்லைன்லயே நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன்ல எப்படி பார்க்கணும்னா இதுக்கு முந்தின வீடியோ பாத்தீங்கன்னாவே தெரியும் ஆன்லைன்ல எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு தெளிவா போட்டிருக்கேன். இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல் மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.